கருணையே வடிவான கந்தனுக்குள்ளிருந்து ஆனந்த கூத்தாடி, அற்புத கூத்தாடி, சிவசித்த உயர் கூத்தாடி, உன்னத கூத்தாடி அமர்ந்திருக்கின்ற அகத்தியத்தை, ஜெகத்தியத்தை பதினெட்டு பெருநகல நிலைகளையும் முக்கத்து முக்கோடி நவகோடி நிலைகளையும் ஓம் அகத்தீசாய நமக என்கின்ற அற்புதமான உயர் நாமத்துக்குள்ளே புதைத்து பற்றி அற்புதமாக அருளாட்சி பேராட்சி பெருமகா ஆட்சியாக சிவரூரமனாக சித்த பெருமகனாக சிவசபை ஆசானாக பேராசானாக பகனி பவனி வருகின்ற அகத்தியத்தை ஜெகத்தியத்தை வருக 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 என மங்கள நாத வெள்ளத்திற்கு ஊடாக புனித வெள்ளத்தை வெள்ளமெல்லாம் உள்புக புனித நதிகளாக புண்ணிய சீலனே புனித சபை அமர்ந்தவனே புரியா நிலைதனை புரிய வைக்க பேராற்றலாய் அமர்ந்து உயராற்றலாய் அமர்ந்து உன்னத ஆற்றலாய் அமர்ந்து ஞான பெரு சூழ் நிலை கொண்ட சுழல் மகா சபையின் சுழல் மையத்திலே அமர்ந்த அகத்தியத்தை வருக வருக என வரவேற்கிறோம். ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமோ நமக.
சதுர்வேத நாயகன் அமர்ந்த தேவ சபைதனில் தேவர்களின் படைத்தலைவன், தேவர்களின் தலைவன், சித்தர்களின் தலைவனுடைய அற்புத நிலை தவழும் ஆசிதனை பெற்ற பிரபஞ்ச மகா சபையில் அச்சபையின் ஆசானுக்கு நல் ஆசிகள் வழங்கி அகத்தியன் வந்தமர்ந்தோ.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
என்னென்று ஏதென்று கூற எம் ஐயனின் திருநாவிலிருந்து வருகின்ற பிரபஞ்ச மகா சபைக்கு வாரி வழங்கிய ஆசி நிலைகளை எங்கு கேட்க இயலும், எங்கிருந்து பார்க்க இயலும்? திருமுருகனின் சொரூபத்தையும் திருமுருகனுடைய அருள் உரை நிலையையும் அந்நிலைதனை உலகிற்கு இயல்பு நிலையில் எடுத்து கூறவல்ல தவநிலைதனை தன்னகம் கொண்டு அமர்ந்திருக்கும் சிவமகாசபை ஆசான் இணை சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
எங்கெங்கு காணினும் சக்தியடா, அச்சக்தி எங்கிருந்து பிறக்கின்றது என்னும் சூட்சமத்தினை சபையிலிருந்து உலகோர்க்கு பறைசாற்றுகின்ற சாதனங்களின் மூலமாக அறிய வந்து அவனவன் தன்னை அறிந்து கொன்று அறிந்து கொண்டு அவனை அறிந்து கொன்று வந்து அமர்ந்திருக்கும் அறிஞர்கள் சபைதனிலே ஆற்றலாய் வந்தமர்ந்த சீடர்களுக்கு நல் ஆசிகள் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
என்னென்று ஏதென்று உரைக்க ஐயனவன் வடிவுதனை கண்டார்கள் சூட்சமத்தில். ஒவ்வொரு பூஜை நிலைகளிலும் ஒவ்வொரு வடிவங்களை காண்கின்றார்கள் சீடர்கள். அது எவ்வாறு எங்கு இந்த சூட்சம நிலை திகழும் நிகழும் என்ற வினாவிற்கு அவரவர்கள் விடை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவரவர்களே உள்ளுக்குள் சாட்சியாய் அமர்ந்து பாருங்கள். உற்று நோக்குகின்ற பொழுது நீங்கள் ஒரு சாட்சி, காட்சிக்கு நீங்கள் சாட்சி என்று அகத்தியன் உரைக்கின்றோம். உள்ளூர உயர் சபைதனில் முழு முதல் நிலைதனில் சபையை உயர்நிலையில் வைத்து சிந்தையில் அமிழ்த்தி வைத்து அமர்கின்றவனுக்கு தவம் சித்தி ஆவது ஒரு நொடி பொழுதில் அது எத்தலமதில் அது எம் தலமதில் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். அவ்வாறு கொற்றவன் அமர்ந்த தலமதில் நற்றவனை சிவசபை ஆசானாய் அமர வைத்து அவனுக்குள் இருக்கும் தவ ஆற்றலை பெற்றவர்களாய் வந்து அமர்ந்தவர்களை பெற்றவன் ஆசி வழங்குகின்றோம். அருள் பெருமகா சுழல், அருள் பெருமகா இறை சூழல் எங்கு வீசிக்கொண்டிருக்கின்றது, அது எத்தகைய காத மயில் தூரங்கள் வீசிக்கொண்டிருக்கின்றது என்று உணர்வோருக்கு செல்லும் இடமெல்லாம் இறை பிரபஞ்ச மகாசபையின் அத்தகைய காற்று சுழல் காற்று சூழல் வீசிக்கொண்டிருப்பதை உணர்ந்தார்கள் இறை சபை படை வீரர்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
சென்ற தலமெல்லாம் இறை சபை ஆசானுடைய சொரூபம், ஆதி கைலாய சிவசூட்சம நூல் தாங்கிய சபையினுடைய சொரூபங்களை கண்டார்கள் எம் சபை படை வீரர்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். அவ்வாறு ஒன்றுமில்லை, ஒரு சீடன் உரைத்தான், சிறு இடைவெளிதான். அறிவதற்கும் அறியாமல் இருப்பதற்கும் ஒரு சிறு இடைவெளி. அவ் இடைவெளியை பூர்த்தி செய்யும் தளம் பிரபஞ்ச மகாசபை தளம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்விடைவெளி எங்கு சென்றாலும் இருக்கின்றது. மானிடனுக்கு அவனுக்கும் அவனுக்கும் உள்ள இடைவெளி, அவனுக்கும் அவனுக்குள் இருக்கும் அவனுக்கும் உள்ள இடைவெளி எவருக்கும் சிறிதளவு இருந்து கொண்டிருக்கின்றது. அவ் இடைவெளி எங்கு வந்து பூர்த்தியாகும்? அவ் இடைவெளியை பூர்த்தி செய்து அத்தகைய அவனுடைய அண்டவெளி அண்டவெளி சிரசினில் அமர்ந்திருக்கும் சிவத்தினை காண்பதற்குரிய பூர்த்தி செய்யும் தலமாக இத்தலம் தில திகழ்கின்றது என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ் இடைவெளி எத்தகைய சூழலில் பூர்த்தி செய்யப்படுகின்றது?
உணர்நிலை உணர்நிலை உணர்நிலைக்குள் அது பூர்த்தி செய்யப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உணர்நிலை கொண்டால் என் நிலை வரும், உயர்நிலை வரும். உணர்நிலை கொண்டால் உயர்நிலை வரும். அது என் நிலை? சிவநிலை. சிவநிலை காண்பதற்கு கண்டதற்கு பின் வேறு ஒரு நிலை உண்டோ? உண்டு சபையில். அது என் நிலை? அது சிவமகா வாலை சித்த சிரஞ்சீவி நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோ.
ஓம் அகத்தீசாய நமக.
புண்ணியத்தின் நிலைதனை முழுவதுமாக பெற்றவனே சிவநிலை என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். வெளி சென்றால் பாவம், வெளியில் நடந்தால் பாவம், உரைத்தால் பாவம், ஆங்காங்கு சென்று இயல்பு பணிகளில் ஈடுபட்டால் பாவம், திகழ்ந்து விட்டு போகட்டும். அறியா பாவத்திற்கு எத்தகைய நிலையும் எத்தகைய துயரும் எத்தகைய இடையூறும் இல்லை என்ற அகத்தியன் உரைக்கின்றோம். அறிந்து செய்யும் பாவத்தை அவன் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அறியாமல் செய்கின்ற பாவத்தை அறியாம் அறிவோம், அறிந்து கொண்டிருப்போம். அதற்கு விதிவிலக்குண்டு என்று அகத்தியன் உரைக்கின்றோம். எங்கிருந்து? சபையிலிருந்து என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது எவரால் இயலும்? வாழும் குருவால் இயலும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
அகத்தீசாய நமக.
ஒரு குருவின் திருவடியை இறுக பற்றுகின்ற பொழுது அவன் உம்மை இறுக கட்டி அணைக்கின்றான் சீடர்களே.
ஓம் அகத்தீசாய நமக.
சூட்சமத்தில் அவன் சரீரம் தங்களை கட்டி அணைக்கின்ற பொழுது உள்ளுக்குள் வினை இருக்கும் என்று நினைக்கின்றீர்கள். அகன்றுவிடும். அவன் பிடி தளர தளர, அது எத்தகைய காலத்தில் அவன் பிடி தளரும்? நீர் அவனாய் மாறுகின்ற பொழுது அவன் பிடி தளர்கின்றது. நீர் அவனாய் சுழல்கின்ற பொழுது அவன் பிடி விடுபடுகின்றது. நீர் சிவமாய் மாறுகின்ற பொழுது அவன் உம்மோடு பயணிக்கின்றான் என்ற அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு சித்தன் உடன் பயணிக்கின்ற சீடர்களை கொண்ட பிரபஞ்ச மகாசபை இச்சபை என்ற அகத்தியன் புலகாங்கித நிலை அடைகின்றோம் கலியுகம் அதில். தென்பதிகை தலமதிலிருந்து புறப்பட்ட அற்புதமான சகடை சென்ற தலங்களில் எல்லாம் உரைத்த உரைகள் இறை உரை என கேட்டு வந்து அமர்ந்து இச்சபையே உயர்நிலை கொண்ட சபை, உண்மை ஆன்மீக தத்துவத்தை பறைசாற்றும் சபை, எத்தகைய பிரதிபலனும் எதிர்பாராது தர்ம ஞானத்தை கற்றுக் கொடுக்கும் சபை என்று வந்து அமர்ந்து படை வீரர்களோடு இணைந்து இச்சபை நாடி வந்து சித்தனோடு உரையாடி சிவசபைக்கு வந்த முதல் சீடன் என்று அகத்தியன் யாம் நல்லாசிகள் வழங்குகின்றோம் உமக்கு. இறை பிரபஞ்ச மகாசபை படை வீரர்கள் சென்ற தலங்களில் எல்லாம் உரைத்த உரைக்கு, இறை உரைத்த உரைக்கு, சித்தனது உரைக்கு கிடைத்த அற்புதமான பரிசென்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சரணாகதி நிலை வேண்டும். உயர்நிலை வருகின்ற பொழுது சரணாகதி நிலை வேண்டும். உயர்வாய் சபைதனில் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம் உமக்கு.
ஓம் அகத்தீசாய நமக.
இது வெறும் சித்தன் உரைத்தவாறு இகலோகத்தில் மாயம் சாயம் அது ஒன்று, இது ஒன்றும் வெறும் சாயங்கள் அல்ல. உடுத்தி இருக்கும் நிறம் ஒன்றும் சாயம் அல்ல, இது மாயம் அல்ல, சிவமயம் என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாய் சிவத்தை சுமந்த சித்தனை சுமந்து செல்கின்ற வண்ண நிறம் கொண்ட அற்புதமான காவி உடை உடுத்திய உண்மையான ஆன்மீக படை போர் வீரர்கள் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இச்சபை தோற்கின் எச்சபை வெல்லும் கலியுகமதில் என்று அகத்தியன் யாம் போர்ப்படை வீரர்களுக்கு உத்வேகம் அளிக்கின்றோம். சஷ்டி பெருவிழா நாயகனின் சம்கார திதி பெருவிழாவில் என்று ஆசி வழங்குகிறோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
கூறுங்களடா, தைரியமாக கூறுங்கள், எங்கள் சிவமகா வாலை சித்தனை போல் ஒரு வாழும் குரு இப்பூவுலகில் இல்லை என்று தைரியமாக கூக்குரலிட்டு கூறுங்கள். அகத்தியன் உள்ளிருந்து உத்வேகம் அளிப்போம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நாமங்கள் உரைக்கின்ற பொழுது அற்புதமாக உரைக்க உரைக்க உள்ளிருக்கும் இறை இரைச்சலாக அது வெளிவரும். இறை உரைக்கின்ற உரைக்கு எதிர் உரை உண்டோ கலியுகமதில் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதங்கள் நிகழ்ந்த துவங்கிவிட்டது, அதிசயங்கள் நிறைவேற துவங்கிவிட்டது, ஆற்றல் பறைசாற்ற துவங்கிவிட்டது, ஆற்றல் ஆற்றலாய் வெளிவர துவங்கிவிட்டது சபையிலிருந்து என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் உடனிருக்க அச்சம் ஏன், சிவமகா வாலை சித்தன் உடனிருக்க உமக்கு கலக்கம் ஏன் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பெரும் படை பெரும் போர்ப்படை வீரர்களை கொண்ட இத்தகைய சபைதனிலே அகத்தியன் வந்து அமர்ந்த நிலை நிறைவேறிவிட்டதென்று புலகாங்கிதம் அடைகின்றோம் யாம்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
புறப்படுகின்றதடா இப்படை, உயர் கிளைச்சபை முதன்மை கிளைச்சபை நோக்கி புறப்படுகின்றதடா இப்படை, பின்வந்து பாருங்கள், இப்படையை பின்வந்து பாருங்கள், இப்படையே உண்மையான ஆன்மீக படை என்பதை உற்று நோக்குகையில் தெரியும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உடன் வரும் சீடர்கள் யாவரும் தன் உடைமைகளை சூட்சமமாய் இழந்து வருகின்றார்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
உரைத்தான் சித்தன், அத்துணை இகலோக நிலைகளோடும் இணைந்து கொண்டு வாழுங்கள், அத்துணையும் இணைத்துக் கொண்டு சிவத்தை ஒன்றாக மடியில் அமர வைத்து வலம் வரும் சீடர்களை கொண்ட சபை இச்சபை என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமாய் வலம் வருவார்கள். இகலோகத்தில் எத்தகைய பணிகளில் ஈடுபட்டிருந்த பொழுதும், உயர் அரசு பணிகளில் அமர்ந்திருந்த பொழுதும் அவன் சிவமாய் அமர்ந்திருப்பான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் ஆற்றும் தொண்டு சிவத்தொண்டு. அவனுக்கு கிடைத்த தொண்டினை சிவத்தொண்டாய் ஏற்று ஒருவன் எத்தகைய நிலைகளில் பணிபுரிகின்றானோ அவனுக்குள் இருந்து இறை பணியாற்றுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அது எத்தகைய பணியாக இருந்த பொழுதும் ஞான உரை உரைத்து ஒருவனை ஞான பயணத்திற்கு இட்டுச் செல்கின்ற பணியாக இருந்த பொழுதும், இகலோகத்தில் இத்தகைய நிலைதனை அரசு நிலைதனில் அமர்ந்து அரசினை வழிநடத்துகின்ற பணியாக இருந்த பொழுதும், எவன் ஒருவன் அன்போடு சரணாகதியோடு தன்னை தாடி தன்னை நாடி வருகின்ற மானிடர்களை தன்னை தாடி வைக்காத சிவமாய் எவன் ஒருவன் ஏற்றுக்கொண்டு வலம் வருகின்றானோ அவனே உயர் ஞானி என்று அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு உயர் ஞானத்தோடு செய்கின்ற ஒவ்வொரு பணியும் சிவப்பணியே என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பூவுலகில் அப்பணி நடந்து கொண்டிருக்கின்றது. சிவசபையிலிருந்து எப்பணி நீராற்றும் பணி ஞான பணியாக நடைபெற வேண்டும் அப்பா என்று சாதனத்தின் மூலமாக உரைத்துக் கொண்டிருக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
இது அத்துணை நிறங்களையும் மதங்களையும் இனங்களையும் கடந்த நிலை, ஞான நிலை, உயர் ஞான நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
அனைத்தையும் கடந்தவனுக்கு எத்தகைய சாயமும் நிறமும் அத்தகைய வேத நூல்களும் தேவையில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்துணை நூல்களையும் ஆதி கைலாய சிவசூட்சம பேழைக்குள் அமிழ்த்து வைத்து அமர வைத்து அந்நூலினை தாங்கும் சீடர்களே உயர் இதிகாச புராணங்கள் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் உரைக்கும் உரைக்குள் உண்மை இருக்கும். உண்மையைத்தானே அத்துணை நூலும் உரைக்கின்றது. அன்பைத்தானே அத்துணை நூலும் குறிக்கின்றது. சரணாகதியை தானே அத்துணை நூலும் மக்களுக்கு வழிகாட்டுகின்றது. மானிடர்களை வழிகாட்டும் சபைதனில் ஆதி கைலாய சிவம் அமர்ந்து கைலாய திருப்பணியை அவரவர்கள் கரங்களில் கொடுத்து ஆற்ற செய்து கொண்டிருக்கின்றான் சித்தன் மூலமாக என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை தவழ்ந்தோடுகின்ற பொழுது பாதுகாப்பாக பயண காலங்களிலும் அகத்தியன் உடனிருந்த பொழுதும் அச்சமில்லாமல் பயணிக்கின்ற அத்தகைய காலங்களிலும் ஓய்வெடுத்து ஆற்றலோடு அவரவர்கள் சரீரத்திற்குரிய அற்புதமான உணவுகளை உட்கொண்டு கால தட்ப வெட்ப சூழல்களுக்கு ஏற்றவாறு தன்னுடைய நடை உடை பாவனைகளை மாற்றிக்கொண்டு வலம் வந்து சிவ போர்ப்படை வீரர்களாக சிவமகா வாலை சித்த படையினுடைய யுகமாற்ற நிகழ்வு தர்மயுகமாக மாற்றுகின்ற படை வீரர்களாக வலம் வருவோர் யாவருக்கும் அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம் இவ்வேளையில்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம்
அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம்.
ஆனந்தமே அகத்தியம்.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. ஜெகதீச சபையிலே அகதீசன் அமர்ந்தான் ஜெகதீசனாக. ஓம் அகத்தீசாய, ஓம் அகத்தீசாய, ஜெகதீஷாய நமோ நமக. அகத்திய பெருமான் அனலாய் அனல் பறக்கும் அற்புத சிவமாய் சிவ உரையாய் சிவப்பேராற்றலாய் ஜொலித்த அற்புதமான அத்தகைய அருளானந்த சிவ பெரும் ஆனந்த நிலை கொண்ட உரையை அனைவரும் கேட்டு ஆர்ப்பணித்து நின்ற அற்புதமான தெய்வீக உரையாக, தேவலோக உரையாக உண்ண உண்ண உயர்வடைகின்ற உயர் உரையாக உரைத்து உரைப்பதற்கு அமர்ந்திருக்கின்ற அற்புதமான தருணம் இது. அகத்திய பெருமான்கிட்ட முதல் அடி முதல்ல வந்து உங்களுக்கு ஞான சம்பந்தப்பட்ட வினாக்கள்.